Hi friends, welcome to Vasanth பிளாகுங்க. இன்றைக்கி நம்ம பன்னீர் ரோஜாக்கள் பார்க்க போகிறோம். பன்னீர் ரோஸ்லேயே ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது, பன்னீர் பட்டன் ரோஸ், பன்னீர் ரோஸ். இந்த ரோஜா செடிகள்லாம் நம்மளுக்கு எல்லா சீசன்லேயும் பூ கொடுக்கும். அதனால் நம்ம ரோஜா செடி பிரியர்கள் எல்லாருமே இந்த பன்னீர் ரோஸ், பன்னீர் பட்டன் ரோஸ் வாங்கி வைங்க. பன்னீர் ரோஸ் வந்து நம்ம ரொம்ப காலமாக இருக்குது. பன்னீர் பட்டன் ரோஸ் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் வந்திருக்குது. ஏன்னா நான் ரோசஸ் வந்து ஒரு 20 வருஷமாக நான் வளர்த்துட்ருக்கேன். இந்த ரோஜாக்கள் வந்து வாசனை அதிகம் முடியாது. நான் பன்னீர் ரோஸ்னால் ஃபஸ்ட்டு வைக்கலாங்க, ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கக்கூடியது. அது இல்லாமல் இதில் வந்து மருத்துவ குணங்கள் ஜாஸ்தி. இதை வெறுமனே சாப்பிடும்போது நம்மளுக்கு வயிற்று புண்ணு இருந்தால் அதுக்கு அல்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குல்கந்து செய்கிறது, பன்னீர் வாட்டர் செய்கிறது, இதெல்லாம் வந்து இந்த பன்னீர் ரோஸில் நிறைய யூசஸ்ஸுங்க. அது இல்லாமல் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்ததுங்க இது. அது இல்லாமல் இந்த ஃபேஸுக்கு வந்து பொடி அரைப்பாங்க பார்த்திங்களா, அது என்ன நலங்கு பவுட்ரு, அதுக்கெல்லாம் இந்த பன்னீர் ரோஸ் யூஸ் பண்ணுவாங்கங்க. ரொம்ப நல்லது. அதனால் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய செடிங்க. அது இல்லாமல் நான் இந்த பன்னீர் ரோஸில் வந்து நம்ம பாலில் வந்து பன்னீர் ரோஸை போட்டு அடித்து குடிக்கும்போது ரோஸ் மில்கோட வாசனை அப்படியே வருங்க. நான் செஞ்சு பார்த்தேன், நல்லாவே இருந்தது. நம்ம அந்த நேச்சுரல் வாசனை இருக்குது இதில். அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் கட்டிங்ஸ் மூலியமாகவும் இல்லை செடிகள் இப்போ எல்லா நர்சரிலையுமே கிடைக்குதுங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஒரு செடியை நம்ம 3 செடி 4 செடியாக கூட உருவாக்கி நம்ம அடுத்தடுத்த செடிகள் நிறைய தோட்டம் நிறைய பூக்கள் எப்பொழுதுமே இருக்குங்க. வாசனை அது கிட்ட போகும்போது அவ்வளோ அலாதியாக இருக்கும், அவ்வளோ வாசனை அடிக்குங்க நிஜமாவே. அதனால் இந்த ரோஜா செடிகள் நீங்கள் கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். அது இல்லாமல் இது வந்து ரொம்ப சாமிக்கு ரொம்ப ஏர்வியான பூ. ரோசஸ்லேயே இதுதான் ஃபஸ்ட்டுங்க. பன்னீர் ரோஸ் வந்து யாருக்குமே பிடிக்காது, அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்லா பெருசு பெருசாக பூக்குதுங்க. ஏன்னா மழை காலம் வந்ததுனால பெருசு பெருசுக்காக பூத்து நல்லாவே அழகாகவும் இருந்தது. இந்த நம்மளுக்கு டெய்லியுமே பூ கொடுக்கும். கண்டிப்பாக மாடியில் வந்து 1 2ஆச்சும் இருக்கும். இன்றைக்கி 4 பூ பூத்துதுங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட பன்னீர் பட்டன் ரோஸுங்க. பன்னீர் பட்டன் ரோஸு ரொம்ப இருக்கிறதுலே எனக்கு பிடிச்சமான செடி பன்னீர் பட்டன் ரோஸு. என்கிட்ட ஒரு 4 செடி இருக்குதுங்க. நிறைய பூக்கள் பூக்குங்க. இதை நம்ம கட் பண்ணி நம்ம மாலையாகவே தொடுக்கிற அளவுக்கு அது பூத்துருக்கும். பன்னீர் ரோஸ் வந்து அவ்வளோ பூ பூக்கும். ஒரு செடியிலேயே நம்ம 50லேருந்து 100 பூக்கள் எடுக்கலாங்க. இந்த வின்டர் டைமில் என்கிட்ட 4 செடி இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு அரை முழம் ஒரு முழம் கிட்ட கூட பூக்கள் நிறைய பூக்கும் போது வரும். குட்டி குட்டியாக தாங்க பூக்கும், ஆனால் அழகாக இருக்கும். பன்னீர் ரோஸ் எப்படியோ அதே மாதிரி தான் பன்னீர் பட்டன் ரோஸ். வாசனை இதில் பாதி இருக்கும், அளவுலேயும் பாதி இருக்குங்க. இதுவும் ஈஸி மெயின்டனஸ்ஸு. இதுக்கு வந்து நம்ம வந்து பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதலாம் இருக்காது. நல்லாவே பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். இதுவும் ஆல் சீசன், எல்லா சீசன்லேயும் நம்மளுக்கு பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா செடிகளுக்கும் ஒரு பராமரிப்பு கொடுத்தால் மட்டும்தாங்க நம்மளுக்கு பூக்கள் நிறைய கொடுக்கும், அழகாகவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும். அதனால் இதுவும் எப்பொழுதும் எல்லா வீட்லேயும் இருக்க வேண்டிய செடிங்க. நான் மாடி தோட்டத்தில் இந்த 2 செடி கண்டிப்பாக இருக்கணும். நிறைய ரோசஸ் பூக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் தோட்டத்தில் எப்பயுமே பூ இருக்கும். அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். அதனால் ஈஸி மைனஸ் எல்லோரும் இந்த செடியெல்லாம் வாங்கி உங்கள் மாடி தோட்டத்தையும் அழகுபடுத்துங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.